ଆଦରଣୀୟ ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆମ ବୋଲର ଅଛି, ଆଶା କରୁଛି ଆପଣମାନେ ବି ଭଲରେ ଥିବ। நாங்கள் ஒரிசால இருக்கோம். சேனல்ல எல்லாருக்கும் காலை வணக்கம். அதுவும் இங்கே இருக்கிற குளிரோட நல்லா எங்களோட பொழுது நல்லா போயின்னு இருக்கு. இங்கே பண்ணுற ஒவ்வொரு சாப்பாடும் நாங்கள் இங்கே இருக்கிற கல்ச்சரும் வந்து நான் தமிழில் சொல்லின்னு இருக்கேன், ஒரியாலையும் சொல்லின்னு இருக்கேன், ரெண்டு லாங்குவேஜ்லேயும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து எங்கள் நாத்தனார் வீடு வந்து நாங்கள் கீழே இருக்கோம், அப்பா அம்மா மேலே வந்து நாத்தனார் இருக்காங்க. அங்கே வந்து அவங்களோட ஹாலில் வந்து ஜெகநாத் சாமியோட ஸ்டாச்சு வந்து அது கட்டையில் பண்ணது. எங்கள் மாமியாரோட அப்பா வந்து பண்ணி கொடுத்தது அந்த ஸ்டாச்சு ஜெகநாத் சாமியோடது. அது வந்து வேப்பங்கட்டையில் பண்ணது. அது ஹாலில் வந்து ரொம்ப பெருசு பெருசாக வச்சுருக்காங்க. அவங்க கொஞ்சம் ஒரு சைஸ்க்கு மேலே போனால் அது பூஜா ரூமில் வச்சு பூஜை பண்ண முடியாது. அதனால எங்கள் வீட்டோட ஃப்ரண்ட்ல வந்து இது அவ்வளோ செடி வந்து வச்சுருக்காங்க. என்னோடது ரொட்டி வந்து ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருந்ததை பார்த்துட்டு எல்லாரும் ரொட்டி வந்து அவ்வளோ சாஃப்டாக எப்படி வருது அப்படின்னு சொன்னீங்க. ஒன்றுமே இல்லை, வெறுமனே நம்ம எவ்வளோ கோதுமை மாவு எடுத்துக்கிறோமோ அதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நார்மல் தண்ணி தான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம விரல் உள்ளே வச்சு அழுத்தும் போது விரல் உள்ளே போகிற அளவுக்கு சாஃப்டாக இருந்ததுனாவே அந்த ரொட்டி மிக்ஸ் பண்ணி மேக்ஸிமம் ஒரு 20 மினிட்ஸ் வச்சாவே போதும். இது வந்து அக்கா டியூஸ்டே வந்து அவங்க வெங்காயம் பூண்டு சாப்பிட மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு வந்து பச்சை பருப்பு இருக்குல்ல, பச்சை பருப்பை நல்லா ஊற வச்சு அரைச்சிட்டு அது கூட வெங்காயம் போடாதனால கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டிருக்காங்க. இல்லைன்னா கேரட் ஏதாவது போட்டு கூட அது தோசை மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. அப்பா அம்மா வெங்காயம் சாப்பிடுவாங்க, இவங்க வந்து வெங்காயம் சாப்பிட மாட்டாங்க. அதனால நம்ம ஊர்ல வந்து புதினா வந்து ரொம்ப பெருசு பெருசா கிடைக்கும். கொத்தமல்லியும் ரொம்ப பெருசு பெருசா இருக்கும். ஆனா ஊர்ல வந்து பாருங்க, கொத்தமல்லியோட கட்டு வந்து ஒரு சின்ன சின்னதா இருக்கும். அது 2 ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட இலையும் வந்து ரொம்ப சின்ன சின்னதா இருக்கும். அதோட டேஸ்டே நல்லா இருக்கும். இது வந்து எங்க ஊர், எங்க ஹோட்டல் இருக்கு இங்க. நம்ம வந்து சென்னையில இருக்க இட்லி வடை சாம்பார் எல்லாம் அந்த ஹோட்டல்ல நாங்க வித்து சேல்ஸ் பண்ணின்னு இருக்கோம். அந்த வடையும் இட்லியும் வந்து எப்படி இருக்கு செக் பண்ணணுன்றதுக்காக, சாம்பார் எல்லாம் பசங்க கரெக்டா பண்றாங்களான்றதுக்காக வீட்டுக்கு எடுத்துன்னு வந்தாங்க. கீழே வீட்டுக்கு வந்து ஸ்க்ரீன் எல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நாங்கள் சென்னையில் இருக்கிற அந்த வீட்டோட ஸ்க்ரீனே தான், அந்த குவாலிட்டியை வேற மாடலில் வாங்குறோம். ஏன்னா அந்த குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது நாங்கள் யூஸ் பண்ணது. இங்கே வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் ஃபுல் ஹால் வந்து பிளைன் கொடுத்துருக்கோம். அதனால கொஞ்சம் ஃப்ளவர் போட்ட மாதிரி ஸ்க்ரீன் இருந்தால் நல்லாயிருக்கும். என் பொண்ணுக்கு பிங்க் கலர் பிடிக்குன்றதால சரி அதே மாதிரியும் கீழே கொஞ்சம் பிங்கிஷாக இருக்கிற மாதிரி ஃப்ளவர் இருக்கிற மாதிரி ஸ்க்ரீனும் மேலே வந்து ப்ளூ கலர் இருக்கும், ப்ரௌன் கொஞ்சம் மிக்ஸ் ஆன மாதிரி வாங்கினோம். ரெண்டும் குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருந்தது அந்த ஸ்க்ரீனோடது. ஆல்ரெடி 1 இயர் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம் அந்த ஸ்க்ரீன், ரொம்ப நல்லாவே இருக்கு. அந்த ஸ்க்ரீனோட லிங்க் யாருக்காவது வேணும்னா நீங்கள் கமெண்ட் பண்ணீங்களன்னா கூட நான் அமேசானில் வாங்கினது 320 ருபீஸ் தான். ரெண்டு வரும் செட்டோட ஒரு விண்டோக்கு கரெக்டாக.
ஊரில் இருக்கிற கத்திரிக்காய் வந்து மேக்சிமம் பூச்சி இருக்கும். பூச்சி இருக்கிற கத்திரிக்காவை தான் ஹைப்ரிட் இல்லாமல் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. இது முருங்கைக்கீரை. நான் நேற்று சொன்னது வந்து சன்னா சாகோ அப்படின்னு சொன்னேன்ல, முருங்கைக்கீரையிலையும் பம்கின் போட்டு பம்கினும் கத்திரிக்காயும் போட்டு அக்கா பண்ணியிருக்காங்க. அது வெங்காயம் இல்லாமல் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வெங்காயம் அவங்க ரெண்டு பேருமே சாப்பிட மாட்டாங்கன்றதால இது டால்மாவும் எல்லா வெஜிடபிளும் போட்டதும் வெங்காயம் இல்லாமல் பண்ணது. கீழே நான் பண்ணின்னு இருந்த வெங்காயம் போட்டது, மேலே வெங்காயம் இல்லாமல் அவங்க பண்ணாங்க. ଆଜି ଆମ ଘରେ ନା କାକରା ପିଠା ଆଉ ମଣ୍ଡା ପିଠା ଦିଟା ଆପା କରିବା ପାଇଁ ଯାଉଛନ୍ତି। ମୁଁ ବେଶୀ tamilରେ କହିବା ପାଇଁ ରିଜନ୍ என்னன்னா, tamil ଲୋକ வந்து ବେଶୀ ଆମ ଓଡ଼ିଆ କଲଚର ବେଶୀ ଦେଖିନାହାନ୍ତି, ସେଇଟା ପାଇଁ ତାଙ୍କ ବୁଝିବା ପାଇଁ ମୁଁ ବେଶୀ tamilରେ କହୁଛି। ଓଡ଼ିଆରେ ଟିକେ ଟିକେ କହୁଛନ୍ତି। இது வந்து அக்கா வந்து தேங்காய் வந்து எங்க வீட்டோட தேங்காய் ரொம்ப ஸ்வீட்டா இருக்கும். ஒரிசால ஃபேமஸ் ரெண்டு ஸ்வீட் வந்து மண்டா பிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க, அவங்க கக்கரை பிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. மண்டா பிட்டான்னு சொன்னா நம்ம கொழுக்கட்டை பண்ணுவோம்ல உள்ள பூர்ணம் வச்சு, அதே மாதிரி தான் அது வந்து இங்க மண்டா பிட்டான்னு சொல்லுவாங்க. தேங்காய், சுகர் போட்டிருக்காங்க, எள்ளு போட்டிருக்காங்க, அதை மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. நம்ம அரிசி மாவுல எப்படி கொழுக்கட்டை இது பண்ணுவோமோ வெள்ளை கொழுக்கட்டை, அதே மாதிரி உள்ள வச்சுட்டு அதை வந்துட்டு ரவுண்டா நம்ம கொழுக்கட்டை மாதிரி பண்ணாம இப்படி ரவுண்ட் ரவுண்டா பண்றாங்க. இதை வந்து மண்டபிட்டான்னு சொல்லுவாங்க. நாம் எல்லாமே இந்தியால வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒரு ஒரு கல்ச்சர் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். ஆனா ஸ்வீட்டோட பேர் வந்து வேற மாதிரி இருக்கும். அந்த டிஷ் பண்ற மெத்தட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அதோட ஷேப் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். ஒரிசாக்கு வேற பேர் இருக்கும், சென்னைக்கு நம்ம சென்னையில வந்து கொழுக்கட்டை அப்படின்னு சொல்லுவோம், இங்க வந்துட்டு மண்டபிட்டா அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஸ்வீட் வந்து ரவையில பண்றது. இது ரொம்ப சூப்பரா டேஸ்டியா இருக்கும். ரவையை வந்துட்டு தண்ணியில சுடு தண்ணியில ஊத்தி நல்லா கலக்கிட்டு அதை ஒரு மாவு மாதிரி நம்ம அரிசி மாவு பண்ணுவோம்ல, இது ரவையில நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதை வந்து மேலே கோட்டிங் மாதிரி பண்ணிட்டு அந்த பூரணம் வச்சுட்டு ஒன்று வந்து பாயில் பண்ணி எடுப்பாங்க, இன்னொன்று வந்து எண்ணெயில போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. ரொம்ப கிறிஸ்பியா இருக்கும். இது வந்து கக்கரா பிட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதிரசம் பண்ற மாதிரி தான் நம்ம கொழுக்கட்டை பண்றத அரிசி மாவுல பண்ற கொழுக்கட்டை வந்து இங்க ரவையில பண்ணிட்டு அதே உள்ள பூரணம் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. மேலே ஃபுல்லா நல்லா கிறிஸ்பியா இருக்கும். உள்ள வந்து அந்த தேங்காய், வெல்லம், எள்ளு எல்லாம் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். மேக்சிமம் இந்த ரெசிபியும் ஒரு வாட்டி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ரவையில பண்றது தான் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ஸ்வீட். ஒரிசால எந்த ஒரு ஃபெஸ்டிவல் வந்தாலும் கண்டிப்பா வீட்டில் வந்துட்டு இந்த ஸ்வீட் வந்து பண்ணுவாங்க. அப்பானா அம்மா ସବୁ ଆସୁଛି ନା ଚେନ୍ନାଇରେ, ସେଇଟା ପାଇଁ ଆପା ନା କାକରା ପିଠା ମଣ୍ଡା ପିଠା ସବୁ ଦିଟା କରିକି ସ୍ୱିଟ୍ ଆମକୁ ଦେଇଛନ୍ତି ଖାଇବା ପାଇଁ। ଟ୍ୟୁସଡେ ବି ସେଇଟା ପାଇଁ ଫାଷ୍ଟିଂ ବି ରହିବ ଆଉ ଖାଇବା ପାଇଁ ବି ରେଡି କରିବ କହିକି ଆମକୁ କରିକି ଦେଇଛନ୍ତି। இது வந்து சூடா அப்பதான் அக்கா பண்ணின்னு வந்தாங்க.
மேலே பாருங்க, அதிரசம் மாதிரியே ஃபுல்லாக கிறிஸ்பியாக இருக்கும். அதை கட் பண்ணோம்னா அது உள்ளே வந்துட்டு தேங்காவும் கரெக்டாக அந்த பூரணம் வந்து உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். மேலே ஃபுல்லாக கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ஸ்வீட்டெல்லாம் இருக்காது. அந்த ரவையில் வந்து கொஞ்சமாக தான் ஸ்வீட் போட்டிருப்பாங்க. எங்கள் வீட்டோட முன்னாடியே வந்து ஒரு சின்ன மலை மாதிரி இருக்கும். அதனால எங்கள் வீடு வந்து கொஞ்சம் தனியாக இருக்கிற மாதிரி இருக்கு. இப்போ ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டியிருக்கிறது. இப்போ பக்கத்தில் நிறைய வீடு வருது. அதனால என்ன பண்ணியிருக்கோம், வீட்டில் வந்துட்டு கொஞ்சம் தனியாக இருக்கிறதால ஃபுல்லாக எல்லாமே சிசிடிவி போட்டு தான் கவர் பண்ணி வச்சுருக்கோம். ଏଟା ରୋଟିରେ ନା ଖାଲି ଆଟାରେ ଆମ ପରାଟା କରିବା ପାଇଁ ଆଟାରେ ରାଉଣ୍ଡ ରାଉଣ୍ଡ କରିକି ବେଲେଇକି ପରାଟା କରୁଛି। ଆଉ ତାଙ୍କ ତାୱାରେ ନା ଟିକେ ତେଲ ପକେଇକି ଅଲରେଡ଼ି ପରାଟା କରିକି ରଖୁଛି ନା, ସେଇଟା ତେଲରେ ଟିକେ ଛାଣିକି ତାପରେ ଅଣ୍ଡା ନା ବୋଲ ଫ୍ରାଏ କରିକି ଅଣ୍ଡାରେ ପିଆଜ, ପେପର, ଲୁଣ, ହଳଦୀ ପକେଇକି ତାଙ୍କ ପିଲାମାନଙ୍କୁ ଖାଇବା ପାଇଁ ଅଣ୍ଡା ରୋଲ୍ ଟାଇପ୍ର ଆମ ଘରେ କରୁଛି। இங்கே ஒரிசால வந்து ரோல் வந்து ரொம்ப ஃபேமஸ். ரொட்டியில் வந்து ரோல் பண்ணி கொடுப்பாங்க முட்டைலாம் போட்டுட்டு. நாங்கள் என்ன பண்ணோம், மைதாலேயே வந்து பரோட்டா மாதிரி பண்ணிட்டு முட்டையை வந்து நல்லா பீட் பண்ணிட்டு உப்பு, அது கூட மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி போட்டுட்டு ஆம்லெட் போடுற மாதிரியே முட்டையை நல்லா ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணி வச்சிருக்க ரொட்டி இல்லைன்னா பரோட்டா எது இருக்கோ வீட்டில், இப்போ லெஃப்ட் ஓவர் நைட்டு நம்ம ரொட்டி செஞ்சோம்னா அது காலையில் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு இருந்ததுன்னா பசங்களுக்கு இதை மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. அந்த முட்டையை போட்டுட்டு அது மேலே இந்த ரொட்டியை வந்து, ரொட்டி தான் அது, ரொட்டி மாவை வந்து நாங்கள் பரோட்டா மாதிரி ஃபுல்லாக கோல் ரவுண்ட் ரவுண்ட் பண்ணி இது பண்ணோம். முட்டையை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆம்லெட் கீழே நல்லா வெந்துட்டோன்னே ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுட்டு மேலே வந்து கொஞ்சம் mayonnaise, tomato sauce, in case நீங்கள் கேபேஜ் ஏதாவது இருந்தால் கூட அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வச்சோம்னா ரோல் பண்ணி கொடுத்துட்டு அது வந்து கட் பண்ணி டிஃபன் பாக்ஸ் வச்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்டியாக பசங்களுக்கு. எப்போவுமே ஒரே மாதிரி இட்லி வடை பண்ணுறதை விட ரொட்டியும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ரோல் மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா இன்கேஸ் முட்டை சாப்பிடாத பசங்க கூட முட்டையை சாப்பிட்ருவாங்க. நான் வந்து ஃபுல் ரெசிபியும் வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு வாட்டி நான் சொல்லவே இல்லை. ஏன்னா ரெண்டு ரூமுக்கு ரெண்டு வீட்டுக்கும் நான் இப்போ இங்கேயும் அங்கேயும் அக்கா ஒரு ஒன்று பண்ணின்னு இருக்காங்க, நான் ஒன்று பண்ணின்னு இருக்கேன். அதனால ஃபுல்லாக வந்து என்னால் சொல்லவே முடியல. எப்பாவது ஒரு வாட்டி ஒவ்வொரு ஸ்வீட்டும் வந்து ஃபுல் வீடியோ போடுற மாதிரி பண்ணுறேன். இன்கேஸ் எங்களோட லைஃப் ஸ்டைலில் நாங்கள் பண்ணுற இந்த டிஷ்ஷில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோட வீடியோ வந்து ஃபுல்லாக நாங்கள் போடுறேன். ଆମ ଭିଡ଼ିଓ ଆପଣଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ। இது எங்களோட லைஃப் ஸ்டைல், நாங்கள் என்ஜாய் பண்ணியிருக்கிறோம். நீங்களும் இதே மாதிரி ஒவ்வொரு செகண்டும் உங்களோட லைஃப்பை என்ஜாய் பண்ணியிருங்க. இன்னைக்கு நம்ம தூங்குறோம், நாளைக்கு காலையில் அது கன்ஃபார்மாக நம்ம எழுந்துப்போமா என்னன்னு சொல்ல முடியாது. இருக்கிற லைஃப்பை ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்களா கூட சேர்ந்து என்ஜாய் சந்தோஷமாக இருந்தோம்னாவே அதுவே நம்மளுக்கு வேல்யூபிள் டைமாக இருக்கும்.
ଆମ ଗାଁକୁ ଆସିବ ରିଜନ୍ କ'ଣ ଅଛି, ନ୍ୟୁ ଇୟର୍ ଟାଇମ୍ରେ ନୂଆ ଇୟର୍ ଷ୍ଟାର୍ଟ ହେଉଛି, ସେଇ ଟାଇମ୍ରେ ବାବା ମାମା ପାଖରେ ଟିକେ ରହିବା ପାଇଁ ଦରକାର। ଆମ ପିଲାମାନେ ବି ତାଙ୍କ ସାଙ୍ଗରେ ସବୁ ଟାଇମ୍ ଏନ୍ଜୟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏ କ୍ଲାଇମେଟ୍ ବି ଆମ ଚେନ୍ନାଇରେ ଏବେ ବେଶୀ ଥଣ୍ଡା ନାହିଁ। ଓଡ଼ିଶାରେ ଏ କ୍ଲାଇମେଟ୍ ବି ଆମ ପିଲାମାନଙ୍କୁ ଏଇଟା ବି ଟିକେ ଦେଖିବା ପାଇଁ ଦରକାର କହିକି ଆମେ ନେଇକି ଆସୁଛି। எங்களோட லைஃப்பில் ஒவ்வொரு விஷயம்னா எங்களோட சந்தோஷமோ துக்கமோ எங்களோட அப்பா அம்மா கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினைக்கிறோம். என்னோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லை. ஆனால் என்னோட மாமியார் மாமனார் வந்து அந்த சேம் ஈக்குவலாக தான் என்னை வந்து இங்கே பார்த்துக்கிறாங்க. காலையில் சென்னையில் வந்து பசங்க ஸ்கூல் போகும்போது நான் 5 o'clock எழுந்து லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணின்னு இருப்பேன். ஆனால் இங்கே வந்துட்டு எல்லாரும் வந்து அவங்கவுங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது பொண்ணுங்க வந்து நல்லா தூங்குவாங்க. தூங்கிட்டு மெதுவாக எழுந்து எல்லா வேலையும் பார்ப்பாங்க. நான் இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்கேன். அப்பா வந்துட்டு ரொம்ப சில்னஸாக இருக்கிறதால இந்த டைமுக்கு எழுந்துக்கணும், இவ்வளோ சீக்கிரம் எழுந்து எல்லாரும் பூஜை பண்ணுறதுக்கெல்லாம் ஹெல்ப். நானும் அவங்க பொண்ணு மாதிரி என்னோட லைஃப்பை என்ஜாய் பண்ணின்னு இருக்கேன். Thank you so much.